يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயர்களை போற்றி புகழ்ந்தவனாக இந்த ரமலானுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். பெண்கள் பகுதியில ரொம்ப சலசலப்பா இருக்கு. பயான் கேட்கிறவங்களுக்கு தொந்தரவு இல்லாம கொஞ்சம் அமைதியாக இருக்கு. இந்த ரமலான் பிறை இரண்டை நம் அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் முதல் முறை நோன்பு விட்டு இந்த இரண்டாவது நாளை அடைந்து வருகிறோம். இந்த இரண்டாவது நாளில் இருந்து பிறை 5 வரை தொடர்ச்சியாக ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சில தகவலை பார்க்க வருகிறோம். எந்த தலைப்புன்னு சொன்னா, சொர்க்கத்தின் இன்பங்கள் என்ற தலைப்பின் கீழே இன்னையிலிருந்து பிறை 5 வரைக்கும் தொடர்ச்சியாக சொர்க்கத்துடைய இன்பங்கள் குறித்த செய்திகளை நாம் பார்க்க வருகிறோம். இந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் குறித்து நாமெல்லாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் அடைய போகிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய இன்பகரமானது, எவ்வளவு பெரிய லாபகரமானது என்று தெரிந்தால்தான் அதன் மீது ஆசையும் ஆர்வமும் நமக்கு அதிகமாக ஆகும். அப்ப நாம எல்லாம் வாழ்க்கையில எல்லாத்தையும் கேட்ட என்ன சொல்லுவோம்? எனக்கு சொர்க்கம் வேணும், சொர்க்கத்துக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நம்ம எல்லாருடைய ஆசையும் சொல்லுவோம். ஆனா உண்மையாக அந்த சொர்க்கத்திற்காக பாடுபடுவோமா? நம்முடைய உழைப்பிற்கெல்லாம் ஈடுபடுகிற வகையில் அந்த சொர்க்கத்தினுடைய இன்பம் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறதா என்பதை நம்ம ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, மதீனாவுடைய பெருமக்கள் ஆதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே கடைத்தெருவை கடந்து போறார். அப்படி கடைத்தெருவை கடந்து செல்லும்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, காதுகள் சிலிர்த்து ஒரு செத்து போன ஒரு ஆட்டை பார்க்கிறார். அந்த ஆட்டை பார்த்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு யாராவது ஒரு வெள்ளி காசுக்கு இந்த ஆட்டை விலைக்கு வாங்கி வருவீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. பெண்கள் வந்து ஒரே சிலசிலப்பு. சரி, அப்ப ஒரு செத்து போன ஆட்டை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போய் சொன்னாங்க, இந்த ஆட்டை ஒரு வெள்ளி காசுக்கு யாராவது உங்களை என்ன செய்வீங்க, வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, யாரும் வாங்க மாட்டாங்க. வாங்கி எங்க கையில இருக்கு. ஒரு ஜீவனத்தை செத்து போய் வாங்க முடியுமா? ஒண்ணும் கிடையாது. அது உயிரோட இருந்த உடனே அது விலைக்கு போகக்கூடிய ஆடு கிடையாது. காலையில சிரிப்பு போகிற ஒரு ஆடு உயிரோட இருந்தாலும் விலைக்கு போகாத ஒரு அன்புக்கு அர்த்தம். உயிரோட இருந்தாலும் அது யூஸ் இல்லை, அது விலைக்கு அந்த அளவுக்கு போகாது.
செத்து போனா எப்படி விலைக்கு போகுது? யாரை வாங்கி பயனடைவாங்க? எந்த பயனும் இல்லை, அது நம்ம வாங்க மாட்டோம். அப்ப நபிகள் சொல்றாங்க, இதுதான் இந்த உலகத்தின் இன்பம். மறுமையோட இந்த உலகம் காலம் சென்று செத்து போற வாழ்க்கை கிடையாது. ஒரு வெள்ளிக்காசுக்கும் வாங்க மாட்டோம்னா ஒரு பயனும் இல்லைன்னு சொல்றீங்க. அது போன்றதான் இந்த உலகத்தில் அவர்களுடைய எல்லா இன்பமும் மறுமையோட ஒப்பிடுகிற பொழுது ஒரு செத்து போன ஆளுதான், ஒரு உலகம் கூட விலைக்கு வாங்க தகுதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான். இதெல்லாம் போட்டி பொறாமை பல சண்டை சச்சரவுகள் வந்து இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி நம்முடைய ஒட்டுமொத்த நேரத்தில் நாம் செலவழித்துக் கொள்கிறோம். இந்த அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கடலை அதிகாரம் ஒரு இரவை வைத்து சொல்றாங்க, ஒரு இரவுல ஒரு அளவு நீர் ஓடி வச்சு கேட்டா அந்த நீருடைய அளவு எவ்வளவு இருக்கோ அந்த கடல் தான் சொர்க்கத்துடைய இன்பம், அந்த மீன் தான் உலகத்தினுடைய இன்பம். கடல் தான் நீ உலகத்துடைய பெருசு. அவ்வளவு பெரிய கடல்ல ஒரு அளவை வச்சு எவ்வளவு தண்ணி இருக்கும்? ஒரு சொர்க்கமான தண்ணி. அந்த தண்ணி தான் மறுமையோட இருக்கிற, மறுமையோட இன்பத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த தண்ணி உலகத்தை இன்பம். கடல் தான் சொர்க்கம் தான். யோசிச்சு பாருங்க, சொர்க்கத்துடைய இன்பம், சொர்க்கத்துடைய மகிழ்ச்சி, அந்த வறுமை வாழ்க்கை என்பது உலகத்தோட கம்பேர் பண்ணுகின்ற பொழுது இந்த உலகத்தில் சென்றால் ஒன்றும் கிடையாது. அப்படிங்கிற அளவுக்கு தான் உலகத்தை இன்பம் இருக்கின்ற அளவுக்கு அந்த சொர்க்கத்துடைய இன்பம் இருக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அவருடைய இன்பங்களை நாம் ஒவ்வொரு நாளும் செய்ய போறோம். நால்வேறு இந்த பயன் நிகழ்ச்சியில பாருங்க. அந்த முதல் விஷயமா இந்த உலகத்தை நாம அடிப்படையாக இருப்பதற்கு இருப்பிடம் அவசியம், உணவு அவசியம், ஆடை அவசியம். இதோட சொர்க்கத்தில் இருக்கிறது. நீ எப்படி உலகத்துல நம்ம சாப்பிடுறோமோ அதே சொர்க்கத்தையும் சாப்பிடுவோம். இந்த உலகத்தில் எப்படி ஒரு இருப்பிடம் நமக்கு இருக்கு, அதே சொர்க்கத்தில் நமக்கு இருப்பிடம் இருக்கிறது. இந்த லைஃப் சொர்க்கம் லைஃப் தான். ஆனா அந்த லைஃப் இதை விட அதிகமான இன்பங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், அந்த வாழ்க்கை இந்த மாதிரி கிடையாது. இந்த உலகத்துல நாம எல்லாம் வீடு வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு இடத்தை இந்த உலகத்தை வாங்குறதுக்காக வேண்டி இடம் இல்லாத ஒரு இடத்தை செய்வோம், இலவச ஒரு இடத்தை உலகத்தை வாங்கிடுவோம், நம்ம பேரை ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம், ஒரு வீடு கட்டுறத ரெஜிஸ்டர் பண்ணி இடம் வாங்குவோம் அப்படின்னு இடம் வாங்குறதுக்காக வேண்டி கடுமையான முயற்சி செய்யும். சில பேர் வெளிநாட்டுக்கே போய் செய்றாங்க. ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டுறது நம்முடைய வாழ்க்கையோட வெளிநாட்டு வாழ்க்கையையும் குறைக்கிறார். என்ன காரணம்? ஒரு வீடு உலகத்துக்கு நமக்கு சொந்தமான ஒரு கடனை உலகம் வாங்கியாவது, வயிற்று கட்டி வாயை கட்டியாவது, இந்த உலகத்துல ஒரு வீடை கட்டியிருக்கோம் நம்ம என்ன செய்யறோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு இடம் இருக்கிறது இன்னொரு இடம் வாங்க முடியும். எதுக்காக? இன்னைக்கு ஒரு சென்ட் இடம் வாங்கி போடலாம், அது பிற்காலத்தில் 10 லட்சம் ஆகலாம், 10 கோடி ஆகலாம். அது ஏற்கனவே விலை வச்சிருக்கோம். எங்கேயாச்சும் ஒரு இடத்தை நம்ம வாங்கி போட்டு இந்த உலகத்துல ஒரு இடம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுகிறோம், அதற்காக வேண்டி ஆர்வமோடு உழைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்துடைய இடம் இதையெல்லாம் தாண்டி மறுமையில அல்லாஹ் வைக்கிற இடத்துடைய மதிப்பு என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு கூட ஒரு இடம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும், ஒரு சாட்டை வைக்கிற இடம். அந்த இடத்துக்கு என்ன செய்வாங்க? அது எவ்வளவு இடம் கொடுத்து வாங்க முடியும்? சையும் இந்த துணியா ஒமாஃபீஹா. இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. உலகத்தையும் உலகத்தில் எல்லாத்தையும் கொடுக்கலாம். 3 ஸ்கொயர் ஃபீட் இடத்துக்கு சொர்க்கத்துல அவ்வளவு சொர்க்கத்துடைய மதிப்பு நான் சொர்க்கத்துடைய இடம் இருக்கிறது. யோசித்து பாருங்க, உலகத்துடைய இடத்துக்கு எவ்வளவு போட்டி போடும், எவ்வளவு சொந்தம் எவ்வளவு வேணும். ஆனால் மறுமையில ஒரு சாட்டை வைக்கிற அளவு இருந்தா அதுக்கு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கோடிகளை கொடுத்தாலும் கூட ஈடுபட்ட முடியாது. உலகத்திலே கொடுத்தாலும் கூட அவங்க இடத்தை வாங்க முடியாது. அதை விட சிறந்த நபிகள் சொல்றாங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பை எவ்வளவு பேர் சிந்தித்து பாருங்கள். அஞ்சு இடம் வாங்குவதற்கு அவர் எவ்வளவு பேர் உலகத்தில் இடம் வாங்குவது அடிப்படை வாங்குவது தவறு கிடையாது. ஆனால் அந்த இடத்துக்கு எவ்வளவு ரூபாய் இருக்குமா? எத்தனை வருஷம் அந்த இடத்தை இருக்க முடியும்? எத்தனை வருஷம் எல்லா பட்டாசு எப்படி இருக்கும்? மௌனம் அடுத்த பேருக்கு மாறு. அப்படிதானே? எவ்வளவு சொல்றது எவ்வளவு சொல்ல கிடையாது. ஆனா அங்கே சொல்ல உண்டாகும். ஆனா சொர்க்கத்துல எதை சொன்னா சொல்ல அப்படியா? 7 வருஷம் போல இருக்கும், 80 வருஷம் போல இருக்கும், ஒரு வருஷம் போல இருக்கும், அதுக்கப்புறம் யாருமே சொல்ல அப்படி கிடையாது. நமக்கு எதை சொல்ல நிலையோடு நமக்கு சொந்தம் அனுபவித்துக் கொள்ளலாம், அங்கேயே இருக்கலாம், அந்த மகிழ்ச்சியாக வாழலாம். அப்படிப்பட்ட அந்த இடத்தை வந்து நாம ஒவ்வொருவரும் போட்டுக்கொள்ளும். என்ன வரும்னா, அங்க இடம் வாங்குவதோ இருக்கிறதோ இடம் சிறப்போ மட்டுமல்லாம அல்லாஹ் நமக்கு அந்த இடத்தில் மாளிகையை கட்டி தருகிறார். உலகத்தில் வெளியே பாதுகாப்பு கட்டணும் இல்ல, டைல்ஸ் போடணும், மார்பிள்ஸ் போடணும், என் வீடு இவ்வளவு பெருசு இருக்கணும், கிச்சன் இவ்வளவு பெருசு இருக்கணும், ரூம் இவ்வளவு பெருசு இருக்கணும், ரூம் இவ்வளவு பெருசு கட்டணும் அப்படின்னு ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ப அந்த பொருட்களை அலங்கரிக்கிறவங்க மறுமையுடைய வீடை குறித்து சிந்திப்பார்கள். சொர்க்கத்தை மாளிகை உண்டு. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பயந்து இறையச்சத்தோட செயல்பட்டாங்களோ அவர்கள் என்ன செய்யலாம்? சொர்க்கத்தை மாளிகை சொல்றான். யார் தங்களுடைய இறைவனை அஞ்சுகிறார்களோ லஹும் குரஃபுன், அவர்களுக்கு மாளிகை இருக்கிறது என்று தன் திருமண வசத்தோடு அல்லாஹ் அஞ்சு அல்லாஹ்வின் பயன்களை வாழ்வதற்கு போல சொர்க்கத்தில் மாளிகை கிடையாது. அந்த மாளிகை எப்படிப்பட்ட மாளிகையாக இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கதாக இருக்கும் சொன்னால், நபிகளார் அவர்கள் சொர்க்கத்துடைய மாளிகை முடிப்பதற்கு வர்ணிக்கிறார். இன்னதில் முஃமினீன ஜன்னத்தில், சொர்க்கத்தில் மூமின்களுக்கு இருக்கிறது லத்தீமட்டம், ஒரு கூடாரம் இருக்கிறோம். அந்த கூடாரம் எதை எதனால் செய்யப்பட்டது தெரியுமா?
வாகிரி ஒரே ஒரு முட்டால் அந்த கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கூடாரம் ஒரு மாளிகை அந்த ஏழை கட்டி வச்சிருப்பானா? ஒரு முட்டால் அதை கட்டி வச்சிருப்பான். இன்னைக்கு முட்டு எவ்வளவு பெருசா கிடைக்கும்? இன்னைக்கு கிடைக்கிற முட்டு எவ்வளவு பெருசா கிடைக்கும்? 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் இவ்வளவு கிடைக்கும். 1 சென்டிமீட்டருடைய முட்டுடைய விலை எவ்வளவு தெரியுமா? 75,000 இருந்து 75 லட்சம் வரைக்கும் முட்டுடைய மதிப்பு இன்னைக்கு போகுது. ஒரு இவ்வளவு 2 சென்டிமீட்டர் முட்டுடைய விலை, 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் முட்டுடைய இன்றைய விலை அவ்வளவு வரைக்கும் இருக்க போவதில்லை. இந்த ஒரு முட்டை என்ன சொல்லுவான்? சொர்க்கவாசிகளுக்கான மாளிகையாக அமைப்பான். அந்த ஒரு மாளிகையுடைய உயரம் எந்த அளவுக்கு தெரியுமா? அதை அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, 60 மைல் உயரம் எவ்வளவு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கூடாரத்துடைய உயரம் இருக்கணும். 60 மைல் எவ்வளவு தெரியுமா? உதாரணத்துக்கு பயணம் பண்ணுறவங்க பயணம் எத்தனை மைல் தூரம் பயணம் பண்ணுவோம்? 9 மைலா? எத்தனை மைல் இருந்தா சொல்லுவோம்? எத்தனை மைல் தூரம்? மைல் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு மைல் தூரம் இருந்தா பயணத்தை வழி கொள்ளலாம்? 9 மைலா? 82 மைலா? சரி, எத்தனை கிலோமீட்டர்? 3 மைல். எத்தனை மைல்? 3 மைல் தூரம் இருந்தா என்ன செய்யுங்க? நீங்க உங்கள் உடலை சுருங்கி கொள்ளுங்க. 3 மைல் என்பது 25 கிலோமீட்டர். அப்ப 60 மைல் என்பது 1500 கிலோமீட்டர், 1500 கிலோமீட்டர். 1500 கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் எவ்வளவு அவ்வளவு நீளத்துக்கு ஒரு மைல். அந்த ஒரு மைல் அந்த எவ்வளவு கொடுக்கலாம்? ஒரே ஒரு முத்து, ஒரு முத்துல அதாவது சொர்க்கவாசிகளுக்காக கட்டிய ஒரு கூடாரம் 60 மைல் உயரம் கொண்டதாக இருக்கிற நம்ம சொர்க்கம் இருக்கிற கற்பனை செய்ய முடியுமா? நினைச்சு பார்க்க முடியும். அந்த வீடு எத்தனை லட்சம் கட்டியிருக்கிறோம்? எதை கட்டி பெருசு போகிறோம்? 60 மைல் உயரத்தை எங்கேயாவது உலகத்தை பெருசா கட்ட முடியும்? 1500 கிலோமீட்டர் அவ்வளவு பெரிய உயரம் பில்டிங் கட்ட முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹ் சொல்றது சொர்க்கவாசிகளுக்கு மாளிகை ஒரு கூடாரம் மூமின்களுக்கு அல்லாஹ் அமைக்கிற கூடாரம் 60 மைல் உயரம் கொண்ட ஒரே ஒரு கூடாரம். யோசிச்சு பாருங்க, ஒரு ரூபாய் அல்லாஹ் அந்த கூடாரத்தை ஆயிரும். ஒரு முத்துதான் அந்த முத்தால் அல்லாஹ் ஒரு கூடாரம், ஒரு கூடாரம் 60 மைல் அளவுக்கு உயரம் கொண்ட ஒரு கூடாரமாக இருக்கும்னா சொர்க்கத்தினுடைய அந்த இன்பத்தை நினைத்து பாருங்க, சொர்க்கத்துடைய இன்பங்களை யோசித்து பாருங்க. இன்னைக்கு கல்வி தலைவர் எழுதி கட்டுறோம், இன்னும் மார்படை எழுதி கட்டுறோம், ஏதோ பல மனிதர்களை மேலே வீடு கட்டுகிற அப்படி போடுறோம். முட்டாள எழுதி கட்ட முடியுமா? ஒரு சென்டிமீட்டருக்கு 75,000 75 லட்சம் வரைக்கும் போகணும்னா ஒரு கிலோ குட்டி நம்ம ஒரு 2 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும், அல்லது ரெண்டு சென்ட் வீடு கட்டணும்னா எவ்வளவு துட்டு தேவைப்படும்? கணக்கிட்டு பாருங்க. ஒரு மீட்டர் முத்து, ஒரு சென்டிமீட்டர் முத்து 75,000 வச்சுருவோம், 90,000 வச்சுருவோம். ஒரு சென்டிமீட்டர் முத்து 75,000. ஒரு சென்டிமீட்டர் உள்ள முத்து மாதிரி எத்தனை கோடிக்கணக்கான முத்து நம்ம வாங்கணும் ஒரு வீடு கட்டுறதுக்கு? அத்தனை கோடிக்கணக்கான முத்து, எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப காசு. நம்ம கற்பனையில கூட கொடுக்க முடியாத ஒரு பொருளாதாரம். அது வந்து அல்லாஹ் யோசித்தான். சொர்க்கத்தை சாட்டை வைக்கிற அளவு இல்ல. இந்த உலகத்திற்கு அத்தனையும் கொடுத்தாலும் அதுதான் இஸ்லாம். உலகத்தையும் சொல்றதுக்குள்ள எல்லாத்தையும் இல்லை. ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு கூட என்ன செய்ய முடியாது, இந்த உலகம் நிற்க முடியாது. சொர்க்கத்தோட போட்டி போட முடியாது. அது சாதாரண மனுஷன் இல்லை, சாதாரண வெளியே வைக்க முடியாது என்பதற்கு அல்லாஹ் சொல்றான். யோசித்து பாரு, இந்த சொர்க்கத்துடைய மாளிகை யாரெல்லாம் கிடைச்சிருக்கிறார்? உயிரோட வாழ்ந்த கிறிஸ்தன் சொர்க்கத்துடைய மாளிகைக்கு நற்செய்தியை பெற்றுக் கொண்டார். ஒரு அந்த கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற பொழுது, நான் அதிகமாக ரோசப்பட்ட ஒரு மனைவி, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுக்கு ரோசப்பட்ட ஒரு மனைவி இருக்காங்களா, அவங்க அன்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிச்சு 3 ஆண்டுகள் கூட ஒரு தடவை சொல்லுவாங்க, யார் திருமணம் பண்ணா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பண்ணாங்க. ஆனால் அந்த மனைவி உயிரோட இருக்கிறது ஒரு ரோசம். ஏன் எப்ப பார்த்தாலும் நம்ம யாரும் பேசிட்டு இருப்பாங்க, அந்த கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி கூட பேசுவாங்க. அதனாலதான் அந்த மனைவி மீது ஒரு ரோசமான எந்த மனைவியும் இருக்கு, அந்த மனைவிக்கு தான் முத்தான ஒரு மாளிகை கொண்டு அல்லாஹ் செஞ்சான், சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லியிருக்கிறான். சொர்க்கத்தில் முத்தான ஒரு மாளிகை பெற்றுக் கொண்டான் அன்னை ஆயிஷா, அன்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா. அதன் பிறகு யார் ஆண்டவர் சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்துல ஒரு மாளிகையை பார்க்கிறான். ஒரு பெண்மணி எவ்வளவு சொல்லியிருக்காங்க, அப்ப இந்த மாளிகை யாருக்குரியது அப்படின்னு கேட்கின்ற பொழுது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தயார் வைத்திருந்த மாளிகையை அல்லாஹ் காட்டலாம்.
அப்ப உலகத்தில் நான் உட்கார்ந்து இருக்கிறேன் சொந்தமான மாளிகை சொல்லுவாங்க. நபியாராக சொன்ன மாளிகை உள்ள போகாம வெளியேறான். இதை உமர் சொல்றார். சொல்லும்போது ஏன் அந்த மாளிகைக்குள்ள போல அப்படின்னு கேட்கும்போது ஒரு யோசனை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நீ எந்த அளவுக்கு போகிற தெரியும், அதனால உங்களுக்கு கோபத்துக்காக நான் திரும்பி விட்டுருந்தான். உமர் செய்றாங்க, அழுகுறான். அல்லாஹ் உங்களை ஒண்ணுமே நான் கோபப்படுவான், உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், உங்க மீது எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறேன், உங்ககிட்ட போய் நான் கோபப்படுவேன் ரோஷப்படுவேன் என்று அதை வந்து குழந்தையாக மதி உமரையாக பார்க்கிறோம். நபியனார்கள் பாசம் ரோஷம் கொண்டு வந்து விட்டார். கடுமையான ரோஷம் எந்த இடத்துல வரும், அந்த இடத்துல வரும். நபியர்கள் ரோஷப்படுவோம். நபியார்கள் கோபப்படுற ஒரு வழிபடுவான் யாரும் இல்லை. உமருடைய நான் யோசிப்பார்கள். ஒரு உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற ரெண்டு பேருக்கு அந்த முத்தவரால் அந்த சொர்க்கத்தினுடைய மாளிகை பிரவேசிக்கப்பட்டாங்க, நற்செய்தி சொல்லப்பட்டார். அதே மாதிரி ஒருத்தவர் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹ் வந்து உருவாக்கிட்டார். இந்த உலகத்தில் ராணியாக வாழ்ந்து மிகப்பெரிய மன்னரின் மனைவியாக இருந்து இந்த உலகத்தில் ராஜ வாழ்க்கையை வாழ தகுதி படைத்த ஒருத்தவர் அந்த வாழ்க்கையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ் தான் எனக்கு முக்கியம், இந்த உலகத்தினுடைய அற்ப இன்பம் எனக்கு முக்கியம் அப்படின்னு வாழ்ந்து கேட்டாங்க. யார் தெரியுமா? ஃபிரௌனுடைய மனைவி அன்னை ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா. அதை யோசிப்பார். யோசித்து பாருங்க, அவங்க ஃபிரௌன் கடவுள் அப்படின்னு அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆட்சி. அவருடைய மனைவி என்பது ராணியின் அந்தஸ்து எவ்வளவு பெரிய மாளிகையாக இருப்பாங்க, எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் என்ன செய்தாங்க? தன் கணவனுடைய அந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட காரணத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட காரணத்துக்காக வேண்டி சித்திரவதைக்கும் சோதனைக்கும் உள்ளாக்கப்பட்ட பொழுது அவர் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனை இறைவா, எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டிய உலகத்தை என்ன அழகுல, இதெல்லாம் வாழ்க்கை, இதெல்லாம் வசதி வாழ்க்கை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொர்க்கத்தை வளர்க்கிறது சாதாரண விஷயமா? சொர்க்கத்தை கொடுப்பது சும்மா அற்பமான விஷயம் அல்ல. சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை வேண்டும். இந்த உலகத்தில் இன்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு மறுபடியும் ஒரு மாளிகை வேண்டும் என்று உலக யோசித்தார்கள். ஆசைப்படுகிறார். இந்த உலகத்தை நாம் எவ்வளவு கோட்டை, எவ்வளவு மாளிகை, மைசூர் பேலஸ் எல்லாம் சுற்றி வருகிறோம். இதெல்லாம் ஒரு பார்க்கின்ற பொழுது இதெல்லாம் ஒரு அற்பம் தான். ஒரு செத்துப்போன ஆட்சியுடைய ஒரு மதிப்பும் கூட மறுமையில இருக்கிறது பெறாத இடம். இதுவே இப்படி இருக்குன்னா செத்து போன ஆளோட மனிதனை ஒப்பிட்டு அது எப்படி ஒரு 5 காசு உதவாக எதுவுமே பயன் இல்லை. அதனால்தான் இந்த உலகத்துடைய எல்லா இன்பமும் என் நபிகளார் சொல்கின்ற பொழுது அந்த சொர்க்கத்தை இன்பம் எப்படி என்று ஒவ்வொருத்தரும் யோசிச்சுவாங்க. ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்க, அது வந்து எவ்வளவு கிடைக்கணும், எந்த அளவுக்கு கடுமையாக அதற்காக வேண்டி நன்மைகள் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உள்ள சிந்தனையை ஆழமாக வைத்துக் கொள்வார்கள். ஏன்னா உலகத்தை ஒரு சின்ன இடமாக வந்து எவ்வளவு இடமல்ல, வீட்டிலிருந்து எவ்வளவு நேரத்தை செலவு செய்வாங்க. மறுமையில் அந்த சாதாரண விஷயமாக இந்த மாளிகை கிடைக்கிறது. அதுக்கு அல்லாஹ்வுடைய இலகுவான சாலையும் சொன்னார். யார் காலையும் மாலையும் பள்ளிவாசல் வருகிறாரோ அவருக்காக வேண்டி சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுது.
நோன்பு நோன்புக்கு பிறகு நம்ம செய்யணும், காலையும் மாலையும் என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய ஒரு மக்களாக நம்ம ஒவ்வொருவரும் ஆக வேண்டும். அந்த சொர்க்கத்துடைய இன்பங்கள் ஒவ்வொரு நாள்தோறும் செய்ய கழிவோம். இன்னைக்கு வந்து சொர்க்கத்துடைய அந்த அரண்மனை குறித்தும் அந்த வாழ்க்கையினுடைய இன்பம் குறித்து ஒரு சில தகவலை பார்த்தோம். அப்படிப்பட்ட சொர்க்கத்துக்குரியவர்களாக நம் அனைவரையும் இறைவன் ஆக்கிடுவார்கள் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இப்ப வந்து பெண்களுக்கு கேள்வி.